கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஒரப்பம் கிராமத்தில் நூற்றாண்டுகள் அடங்க இயங்கி வரும் வாரசந்தையில் இருந்த பழமையான மரங்களை வெட்டி சாய்க்கப்பட்டதால் பரபரப்பு மரம் வெட்டிய சமூக விரோதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் காவல் நிலையம் மற்றும் கிராம நிர்வாக அலுவலரிடம் புகார் கொடுத்தனர் கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஒரப்பம் கிராமத்தில் ஊர் நத்தம் புறம்போக்கு நிலத்தில் சுமார் நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வார சந்தை இயங்கி வருகிறது இந்த சந்தை வாரம் தோறும் புதன்கிழமை அன்று சந்தை கூடுகிறது இந்த சந்தையில் ஆடு மாடுகள் மட்டுமின்றி காய்கறிகள் மளிகை பொருட்கள் துணி வகைகள் விற்பனைக்காக ஏராளமான விவசாயிகள் வருவது உண்டு இதில் ஆடு மாடுகளை வாங்க தருமபுரி வேலூர் திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான வியாபாரிகளும் வந்து செல்லும் இந்த சந்தை மைதானத்தில் அரச மரம் பூவரசு தேக்கு உரிகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான காட்டு மரங்கள் உள்ளது இந்த மரத்தடியின் கீழ் வெயில் நேரங்களில் வியாபாரிகள் விவசாயிகள் பொதுமக்கள் சிறிது நேரம் தங்கிவிட்டு பின்னர் சந்தையில் இருந்து செல்வார்கள் இந்த நிலையில் சந்தை மைதானத்தில் நின்ற உரிகம் காட்டு வாகை உள்ளிட்ட பல்வேறு மரங்களை சமூக விரோதிகள் சிலர் விரியற்காலையில் காலையில் வெட்டி சாய்த்துள்ளதைக் கண்ட கிராம மக்கள் அதிர்ச்சியடைந்தனர் பின்னர் சம்பவ இடத்திற்கு பொதுமக்கள் திரண்டு வருவதை கண்ட சமூக விரோதிகள் அங்கு இருந்து தப்பிச் கிராம மக்கள் சந்தையில் பழமை வாய்ந்த மரங்களை வெட்டி வீழ்த்திய சமூக விரோதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்திட வலியுறுத்தி கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர் பின்னர் இது குறித்து பேசிய ஒரப்பம் கிராம மக்கள் ஒரப்பம் கிராமத்தில் உள்ள ஊர்நத்தம் அரசு புறம்போக்கு நிலத்தில் வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்து இந்த சந்தை இயங்கி வருகிறது வாரந்தோறும் ஆயிரம் கணக்கான விவசாயிகள் வந்து செல்லும் இந்த சந்தையை சிலர் சொந்தம் கொண்டாடி வருவதால் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு வழக்கு நடைபெற்று வருகிறது இந்த நிலையில் சந்தை மைதானத்தில் நின்ற பழமையான மரங்களை சமூக விரோதிகள் சிலர் வெட்டி சாய்த்து விட்டு தப்பிச் சென்று விட்டனர் பல ஆண்டுகளாக சந்தை மைதானத்தில் இருந்த மரங்களை வெட்டி சாய்த்த சமூக விரோதிகள் மீது காவல்துறையினர் தீவிரவாதிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் உரப்பம் கிராமத்தை சேர்ந்த நாங்க உரப்பம் கிராம வாழ் பொதுமக்கள் நாங்க ஒரு அசோசியேஷன் மூலம் இங்க இருக்குது இங்க இருக்கிற பூர்வீகமான எங்க ஊர் வந்து மிக பழமையான ஊர் வந்து பழங்காலத்துல வந்து சத்திரங்கள் எல்லாமே இருந்து இந்த ஊருடைய வளர்ச்சி பெரிய அளவில் இருந்துச்சு இங்க வந்து சந்தை வந்து இங்க வந்து நூற்றி இருபது வருஷமா வந்து நடந்துட்டு இருக்கு பிரிட்டிஷ் காலத்துல வந்து நடந்துட்டு இருக்கு ஆனா அந்த சந்தையில வந்து சில சமூக விரோதிகளை வந்து ஆக்கிரமிப்பதற்காகவும் மற்ற இது வேலைகள் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க இப்போ வந்து நாங்க வந்து இந்த சம்மதமா வந்து கிருஷ்ணகிரி உரி மாவட்ட உரிவியல் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்து இருக்கோம் ஓய்ஸ் வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த கேஸ் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பதிவு செஞ்சிருக்கோம் இதனுடைய வழக்கினுடைய கிளை வழக்கு வந்து இது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு இந்த சூழ்நிலையில இந்த நிலத்துக்கு வந்து சம்பந்தமா வந்து எங்களுக்கு தான் உரிமைன்னு சொல்லிட்டு இங்க சமூக விரோதிகள் வந்து அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட ஆட்கள் பிரதீப் குமார் மற்றும் நாகராஜ் போன்ற ஆளுங்க வந்து இன்னைக்கு வந்து அத்துமீறி வந்து இங்க பூர்வீகமாக இருக்கிற மரங்களை வந்து வெட்டி வீழ்த்தி இருக்கிறாங்க அனுமதியை வந்து கிராமமும் கிராம உதவியாளர் மற்றும் இது வந்து யாரும் பர்மிஷன் கொடுக்கல பசுமையான மரங்களை வந்து பசுமை தீர்ப்பாயத்தில் வந்து பர்மிஷன் இல்லாம வெட்ட முடியாது வழக்குல இருக்கிற அந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி வெட்டி இருக்கிறாங்க இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் இது வந்து சுமார் வந்து ஒரு பத்து மரங்களை வந்து வெட்டி இருக்கிறாங்க பத்து மரங்களை வெட்டி இருக்காங்க அதனோட மதிப்பு எண்ணிக்கையும் மரத்தை வச்சு வளர்க்க முடியாது அந்த சூழ்நிலையில இந்த மரங்களை வெட்டி இருக்காங்க ஆனா இந்த வழக்கில் இருக்கும் போது அவங்க மேல தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த வந்து இது மேல மேற்கொண்டு இதே மாதிரி நடந்துட்டு இருந்த வழக்கு சந்திக்கிறோம்